Hello all, welcome to Hari Om channel. நம்மளோட ஹரிஓம் சேனலில் இன்றைக்கி வந்து நம்ம ஒரு பியூட்டிஃபுல்லான ஹவுஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அந்த ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பொதுமட்டூர் Sikkandar Savadi போகிற ரூட்டில் தாங்க அமைஞ்சிருக்கு. ஸோ இது தாங்க அந்த ஹவுஸ். ஸோ நம்மளோட இந்த ப்ராப்பர்ட்டி பக்கத்துலேயே 2 வீடுகள் வந்து விற்பனைக்கு இருக்குங்க. ஸோ அதையும் நீங்கள் வந்து செக் அவுட் பண்ணி பாருங்கள். அண்ட் இது தாங்க நம்மளுடைய வீடு. ஓப்பன் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு பெரிய சைஸ் போர்ட்டிகோ வசதி வந்து உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் இதுதான் நம்மளுடைய வந்து தலைவாசல் கதவு. ஸோ இங்கே இருக்கிற எல்லா கதவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சேஃப்டி பர்பஸ்க்காக உங்களுக்கு அயன் கேட்டு வந்து போட்டிருக்காங்க. வடக்கு பார்த்த பிளாட் அமைப்பு, கிழக்கு பார்த்த வாசப்படியில் தாங்க நம்ம வீடு வந்து ஸ்டார்ட் ஆகுது. இது தாங்க நம்மளுடைய ஹால். ஸோ ஹால் பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியும், நல்ல சூப்பராக ஸ்பேஷியஸாக வந்து கொடுத்துருக்காங்க. மேலேயே உங்களுக்கு 2 ஃபேன் வந்து கொடுத்துருக்காங்க அட்டாச் பண்ணி. அண்ட் இதுதான் நம்மளுடைய டிவி யூனிட் அண்டு வந்து பூஜா யூனிட். பூஜா யூனிட் வந்து உங்களுக்கு செப்பரேட் பண்ணி தனியாகவே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்குறக்கு நல்லாயிருக்கு. ஸோ வீடு முழுவதும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல வந்து வென்டிலேஷன் பர்பஸ்க்கு விண்டோஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இது தாங்க நம்மளுடைய கிச்சன். ஸோ கிச்சன் வந்து உங்களுக்கு அஸ் யூஷுவல் மாடுலர் டைப்பில் கொடுத்துருக்காங்க. சிம்னி ஃபெசிலிட்டியோடு உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்கறனால கிச்சன் வந்து முழுமையாக ரொம்பவே பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லை, உங்களுக்கு கிச்சன் பார்க்கும்போதே தெரியும் ஃபுல்லி கபோர்ட் ஒர்க்கில் தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு பொருளுமே நீங்கள் வந்து மெஸ்ஸியாக வச்சுக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. அண்ட் இந்த ஹாலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான பாத்ரூம் ஃபெசிலிட்டியும் வந்து அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ யூஸ்வலாக வந்து பாத்ரூம் வந்து பெட்ரூம்குள்ளே இல்லாமல் ஹாலில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கறனால ஈஸி ஆக்சசபிளாக வந்து உங்களுக்கு இந்த வீட்டில் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த வீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவராலாக 2.6 சென்ட்டுங்க. அதாவது 1300 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டி முடிச்சிருக்காங்க. அண்ட் இவங்க கிரவுண்ட் ஃப்ளோருக்கு 650 ஸ்கொயர் ஃபீட்டும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு 650 ஸ்கொயர் ஃபீட்டும் செப்பரேட் பண்ணி கட்டி கொடுத்துருக்காங்க. இதுதாங்க நம்மளுடைய ஃபர்ஸ்ட் பெட்ரூம். ஸோ ஃபர்ஸ்ட் பெட்ரூமுக்கும் உங்களுக்கு வந்து ஃபேன் ஃபெசிலிட்டியிலேருந்து உங்களுக்கு வந்து ஃபால் சீலிங்லேருந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. கபோர்ட் ஒர்க்கு கொடுத்துருக்காங்க, மிரர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ தனியாக உங்களுக்கு மொபைல் ஹோல்டர் அண்டு வந்து ட்ரெஸ் ஹோல்டிங் வந்து தனியாக உங்களுக்கு வந்து செப்பரேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து டேரெக்டாக வீட்டுக்கு வந்து ஷிஃப்ட் ஆனால் மட்டும் போதுங்க, ரெடி டு ஆக்குப்பை மாதிரி தான் நம்மளுக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. அண்ட் எல்லா ரூம்லையுமே ஃபேன் அண்ட் லைட் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்கறனால, அதுவும் இல்லாமல் கபோர்டும் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்கறனால வீடு கம்ப்ளீட்டாகவே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக சாலை வசதி வந்து பக்கத்துலேயே நல்லாவே உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. அண்டு 2 வீடுகள் வந்து பக்கத்தில் விற்பனைக்கு இருக்குது. அண்ட் கவர்மெண்ட் பஸ் ஸ்டாப் வந்து பக்கத்துலேயே இருக்குங்க. அண்ட் இது எல்லாத்துக்கும் மேலே உங்களுக்கு வந்து செக்யூரிட்டி பர்பஸ்க்காக இரும்பு கதவு தாங்க எல்லாத்துக்குமே கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளோட ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவராலாக 3 BHK ஹவுஸுங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்துலேயே ரேடியன்ட் சினிமாஸ் இருக்குது, சாய்பாபா கோவில், சிவன் கோவில், government school, private school, bank, hospital, department stores, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து நம்மளோட இந்த ப்ராப்பர்ட்டி பக்கத்துலேயே இருக்குங்க. அண்ட் இதுதான் நம்மளுடைய செகண்ட் பெட்ரூம். ஸோ யூஸ்வலாக கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. மேலே மாடியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 பெட்ரூம் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுதான் நம்மளுடைய செகண்ட் பெட்ரூம். செகண்ட் பெட்ரூமில் ஒரு மினிமலான உங்களுக்கு வந்து ஒரு ஃபால் சீலிங் ஒர்க் வச்சு கபோர்ட் ஃபெசிலிட்டியோட வித் அட்டாச்சு பாத்ரூம் ஃபெசிலிட்டியோட உங்களுக்கு வந்து இந்த ஒரு பெட்ரூம் வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் இயற்கையான சூழ்நிலையில் நல்ல குடிநீர் வசதியில் உங்களுக்கு வந்து இண்டிவிஜுவலாக ஒரு ஹவுஸ் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான கரெக்ட் சாய்ஸை இந்த ஹவுஸ் தாங்க. சரி, இவ்வளோ விஷயம் பேசுகிறமே, இதோட ப்ரைஸ் தான் என்ன அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஸோ நம்மளோட இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்காக ஜஸ்ட்டு 64 lakhs மட்டும்தாங்க. ஆமாம், வெறும் 64 லட்சம் மட்டும்தான். ஸோ இந்த ப்ரைஸ் வந்து உங்களுக்கு நெகோஷியேட்டபிள் ப்ரைஸ் தான். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து கால் பண்ணி உங்கள் வீட்டுக்கான டீட்டெயில்ஸ் அந்த ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. அண்ட் இதுதான் நம்மளுடைய செகண்ட் பெட்ரூம் பார்த்துட்டு நம்ம தேர்ட் பெட்ரூமையும் நம்ம பார்த்து முடிச்சுட்டு டைரெக்டாக நம்ம வந்து மாடிக்கு வந்து போயிட்டுருக்கோங்க. மேலே வந்து நம்மளுக்கான டெரஸ் ஃபெசிலிட்டி வந்து இருக்குங்க. ஸோ இந்த வீடு வந்து உங்களுக்கு வேணும், இல்லை இந்த மாதிரி வீடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராவது பார்த்துட்ருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹரி ஓம் சேனல். நம்ம ஹரி ஓம் சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட ஹரி ஓம் சேனல் இருக்கிற எல்லா விதமான சோஷியல் மீடியாவும் இருக்காங்க. தொடர்ந்து நம்ம வீடு சம்மந்தப்பட்ட நிறையா விஷயங்கள் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ மறக்காமல் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் www.hariom1979 அப்படிங்கிற வெப்சைட் பேஜையும் செக் அவுட் பண்ணி பாருங்கள். இந்த வீடு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிறத நம்புகிறோம். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, வணக்கம்.